Hi friends, this Ahmed, welcome to Trichy Property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா உறையூரில் நிற்கிறோம். உறையூரில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உறையூரில் வீடெல்லாம் கிடைக்காது. அது ரொம்ப பிரைம் லொக்கேஷனுங்கிறது உறையூர். இந்த இடத்துல ஒரு இரநூத்தி மூணு சதுர அடியில் ஒரு மூன்று அடுக்கு மாடி வந்து வேலைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கும். குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மூணு அடுக்கு மாடி. இது ஒரு ஃபேமிலி நீட்டாக ஜெனுவனாக இருக்கலாம். பட்ஜெட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்திருக்கு. இருபத்தி மூணு லட்சம் தான். இருபத்தி மூணு லட்சம் வந்து முடிவான விலை, ரேட்டு குறைக்க மாட்டாங்க. இந்த வீட்டை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன்ஸ் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு தான். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுக்கு சொத்துக்களை எங்களோட திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்திருக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மளை எங்களை எப்போ கனெக்ட் பண்ணலாம். அதோட நீங்கள் நம்மளுடைய சேனல் இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வீட்டுக்குள்ள கிரவுண்ட் ஃப்ளோரில் போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் இது ஒரு ரூமு, ஒரு ரூமு ஹாலு கிச்சன் தனியாக இருக்கும். இது ஒரு ஒரு ஆள் தான் பயன்படுத்த முடியும். அதாவது ஒரு ஃபேமிலி தான் பயன்படுத்த முடியும். இது கிச்சன் ஏரியா, பாத்ரூம் இருக்கும். பின்னாடி கொஞ்சம் புழங்குறதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கும். ஸோ நல்லா காற்று வசதி இருக்கும். வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கும். இந்த ஹால் நல்ல பெருசாக இருக்கும். இது பில்டிங் நல்லா தரமாக இருக்குது. சொந்தத்துக்காக கட்டின பில்டிங், எல்லாமே மணலில் கட்டின பில்டிங்கு. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைச்சிருக்கு. இது அட்டாச் பாத்து. இது ஒரு பால்கனி. இந்த நாலு அஞ்சு வீட்டுக்கும் பொது பாதை இது. இந்த அஞ்சடி பாதை தான் நமக்கு அந்த எண்டு வரைக்குமே ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். ஒரு பாத்ரூம். செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். செகண்ட் ஃப்ளோர் பால்கனி இது. ஃப்ளோர் வந்துருக்கோம். செகண்ட் ஃப்ளோரில் இது ஒரு ரூமு. பில்டிங் நல்லா தரமாக இருக்குது. ஸோ இதோட பட்ஜெட் வந்து இருபத்தி மூணு லட்சம் தான். இந்த இருபத்தி மூணு லட்சத்துக்கு இப்படி நமக்கு அமையிறது கஷ்டம். இங்கிட்டு கொஞ்சம் புழங்குறதுக்கு இடம் இருக்குது. இது ஒரு பாத்ரூம், டாய்லெட்டு எல்லாருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்துருக்கு. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. ரொம்ப இயற்கையாக இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் இருபத்தி மூணு லட்சத்துக்கு இது அமையாது. இது இருபத்தி மூணு லட்சங்கிறது முடிவான விலை. விலை குறைக்க மாட்டாங்க. இதான் ஃபைனல் ரேட்டு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலை வந்து. Thank you for வாட்சிங் Trichy property.